நேற்று முன்தினம் வந்து இந்த நாங்குநேரியில ஒரு நடத்துனர் வந்து போலீஸ் அதிகாரிக்கு டிக்கெட் இல்லை, நீங்க டிக்கெட் வாங்கி தான் ஆகணும்னு சொல்றாரு. பஸ்ஸுக்கு வந்து கிளாம்பாக்கத்துல ஒரு ஃபைன் போடுறாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
அதுதான் இன்னைக்கு எடுத்திருக்காங்க. அதாவது என்னன்னா, அரசு போக்குவரத்துல பயணிக்கிற ஒவ்வொருத்தரும் டிக்கெட் வாங்கணுன்றது உண்மை கடமை. அதுதான் வந்து ரூலு. அந்த காவல்துறையை சார்ந்தவர் அவர் வாரண்ட் இருந்தால் காமிச்சிட்டு போயிருக்கலாம். வாரண்ட் இல்லை, அதை வந்து நம்ம கண்ட்ராக்டர் வந்து டிக்கெட் எடுக்கணுன்றதை வலியுறுத்துறாரு. உடனே அது வந்து ஒரு வாக்குவாதம் ஆகுது. அவருக்கு வந்து ஏதோ இன்னைக்கு கூட என்கொயரிலாம் போட்டதா சொன்னாங்க. இதுக்குள்ள காவல்துறை என்ன பண்ண, எங்ககிட்டயே நீ டிக்கெட் கேட்குறீங்களா, உங்களை பார்த்துறேன்னு சொல்லிட்டு இப்போ நேற்று தினம் வந்து ஒரு கேஸ் ஃபைன் பண்ணியிருக்காங்க. 1000 ரூபாய் ஃபைன் பண்ணிருக்காங்க ஒரு டிரைவருக்கு. என்ன டிரைவர் இது ஃபைனுடைய அமைப்புனா, விழுப்புரத்துலேருந்து வர பேருந்து, திண்டி, அதாவது மதுராந்தகத்துலேருந்து வர வண்டி, அந்த வண்டி வந்து கோயம்பேடு போகிற வண்டி. எப்போவுமே வந்தாங்கன்னா இந்த கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டுக்கு எதிர் சைடில் அந்த ஓரமாக வண்டி நிறுத்துவாங்க. 2 பயணி 3 பயணி அங்கே ஏறி அந்த பக்கம் ஏதாவது உள்ளே போகிறவங்க அங்கே இறங்குவாங்க. அவங்கள கூட போலீஸ் தான் வந்து ரோடு கிராஸ் பண்ணி அந்த பஸ் ஸ்டாண்டு விடுவாங்க. இந்த வண்டி நேராக பிரிட்ஜு ஏறி கோயம்பேடு வந்துடும். இந்த வண்டியை வந்து அங்கே நிறுத்தினாரு, நோ பார்க்கிங்கில் நிறுத்தி பேசஞ்சர் இறக்குனாருன்னு சொல்லி இந்த ஃபைனை போட்டு அவருக்கு வந்து 500 ரூபாயும், பொதுமக்களுக்கு இடைஞ்சலா வாகனத்தை நிறுத்தினாரு ஒரு 500 ரூபா 1000 ரூபா ஃபைன் பண்ணிருக்காங்க. இது வந்து உண்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த அரசாங்கம் இந்த பேருந்து நிலையத்தை அவசர கதியில் திறந்தாங்க. நாங்கெல்லாம் சொன்னோம், இன்னும் கொஞ்சம் அதை சரி பண்ணியிருக்கணும். அவர் அவங்க அப்பா கலைஞருடைய நூற்றாண்டு விழாவை அதில் வந்து பேர் வைக்கணும், அதில் கொண்டாடணும், நூற்றாண்டு விழா கொண்டாடணுன்ற ஒரே காரணத்துக்காக முழுமையடையாத ஒரு பேருந்து நிலையத்தை அவசர கதியில் திறந்தாங்க. இப்போ பாருங்க, சவுத்துலேருந்து வர வண்டி பஸ் ஸ்டாண்டு தாண்டி பிரிட்ஜு கீழே ஒரு 3/4 கிலோமீட்டர் வந்து you turn எடுத்து பஸ் ஸ்டாண்டு உள்ளே போயிட்டு திரும்ப வெளியே வரும்போது அங்கேருந்து ஒரு கிலோமீட்டர் போய் ஊரை பார்க்கும் போய் தான் you turn எடுக்க முடியும். கிட்டத்தட்ட ஒரு 3 கிலோமீட்டர் ஒரு வண்டி உள்ளே போய் வந்தால் அனாவசியமான செலவு. 3 கிலோமீட்டர்ன்றது ஒரு லிட்டர் டீசல் 100 ரூபாய் இன்னைக்கு. அப்போ ஒரு 2000 பேருந்து போனால் எவ்வளோ நஷ்டம் வருது பாருங்க. இந்த பேருந்து அங்கே திரும்புறதுக்கு வழி ஓப்பன் பண்ணியிருக்கணும், அதுக்குண்டான முறையான பணிகளை செய்திருக்கணும். இப்போ சாதாரணமாக வந்து 2 பயணிக்காக ஒரு வண்டி ஒரு அரை மணி நேரம் உள்ளே போய் சுற்றி வர முடியாதுன்றது அவங்களும் இறக்கிறாங்க. பயணிகளும் என்ன நினைக்கிறாங்க, இறங்குனா எதிர் சைடில் வெளியே போகிற வண்டியில் டக்குன்னு ஏறி வெளியே போயிடுவாங்க, அதுக்காக இறங்குறாங்க. இதை வந்து டிரைவர் பேரில் கம்ப்ளைண்ட்டை போட்டு ஃபைன் பண்ணியிருக்காங்க. இதை நாங்கள் கண்டிக்கிறோம்.
இது என்ன ஒரு பழிவாங்க நடவடிக்கையா பாக்குறீங்களா?
ஆமாம், இது வந்து போலீஸ் வந்து காவல்துறை வந்து இன்றைக்கி எங்கள் போக்குவரத்து தொழிலாளர்களை பழி வாங்கக்கூடிய ஒரு நடவடிக்கை எடுத்திருக்காங்க. இதை அரசு வந்து உடனடியாக கவனம் செலுத்தி முதல்ல வந்து தொழிலாளிக்கு செய்ய வேண்டிய, அவங்களுக்கு செய்து கொடுக்க வேண்டிய அந்த என்ன சொல்றது வசதிகளை பண்ணி தரணும். ஒரு பேருந்து போய் எங்கெங்கெல்லாம் அங்கே சுற்றுறது, டீசல் விற்கிற விலையில அனாவசியமாக வந்து சுற்றி போகுது பிரிட்ஜு கீழே. அங்கே கட்டிங் வைக்கணும். அந்த இடத்துல வண்டி வந்து கிளாம்பாக்கம் பஸ் ஸ்டாண்டு உள்ள நேராக போகணும், வெளியே வரணும், அங்கே வந்து சிக்னல் போடணும். இதையெல்லாம் பண்ணாத பஸ் ஸ்டாண்டை ஓப்பன் பண்ணி இன்றைக்கி கஷ்டப்படுறாங்க. நேற்று முந்தா நாள் பார்த்தேன், ஒரு 200-300 பேர் நிற்கிறாங்க. நான் ஏதோ சினிமா படத்துக்கு டிக்கெட் வாங்குறான்னு பார்த்தா ஏடிஎம்ல பணம் எடுக்கிறதுக்கு அந்த பேருந்து ஒரே ஒரு ஏடிஎம் மிஷின் இருக்குது. அவ்வளோ பேர் லைன் நிற்கிறாங்க. அவங்க ஒருவேளை அந்த மிஷின் வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க, அவங்க எங்கே போவாங்க பொதுமக்கள்? மாற்று ஏற்பாடெல்லாம் எதுவுமே இல்லை, எந்த வசதியும் இல்லாத அவசர கதியில் இந்த பேருந்து நிலையத்தை திறந்திருக்காங்க.